வணக்கம்ங்க. இந்த இடம் விற்பனைக்கு இப்போ இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர், இங்கிட்டிருந்து தேவாரம் ஒரு பதினாலு கிலோமீட்டர். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில், அதாவது டொம்புச்சேரிக்கும் பெருமாள் கவுண்டம்பட்டிக்கும் நடுவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு பேஸ். இப்போ நிறைய ஸ்கூல் கட்டுறதுக்கு, இல்லை காலேஜ் கட்டுறதுக்கு, இல்லை வந்து ஃப்ளாட் போடுறதுக்கு தரமான ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் ஒரு சரியான இடம். இந்த இடத்துல பக்கத்தில் பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்லாம் வந்துருச்சு. ஊரில் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டே வந்து ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம்னு போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஃப்ளாட் போடுறவங்களுக்கோ இல்லாட்டி காலேஜ் கட்டுறவங்களுக்கோ ஒரு கிரவுண்டு, காலேஜு, ஸ்கூலு இந்த மாதிரியான ஐடியாஸ் இருக்கிறவங்களுக்கு நல்ல இடம் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடியிலேயே தண்ணி வந்து தாராளமாக நல்லாவே கிடைக்கிது. ஸோ வாட்டர் பிரச்சனையும் கிடையாது. உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணியாகவே கிடைக்கும். ஸோ ஏன்னா அதுக்கு மேலே வந்து முல்லையாறு ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து இங்கே நல்ல தண்ணியாகவே இங்கே கிடைக்கிது. நல்ல ரோட் பேஸ் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு காலேஜோ ஸ்கூலோ இல்லை ஃப்ளாட் போட்டு விற்கிறவங்களுக்கு ஐடியா இருக்குது. கரெக்டான ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் அதுக்கு தகுதியான சரியான இடம். மலைகளுக்கு அப்படியே பக்கத்தில் கீழே. ஸோ அந்த இடமே ரொம்ப ரம்யமாக நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஐடியா திங்க் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். தாராளமாக இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம். நல்ல எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, பிரச்சனை இல்லை. சூப்பராக இடத்த சுத்தம் பண்ணி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக இந்த இடத்த முடிச்சு கொடுத்துருவாங்க.